நம்ம நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல இருந்து ஆத்தூர் போற வழியில மெட்டாலா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஆஞ்சநேய கோயில் தாங்க போயிருந்தோம் இந்த மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயில்ல மற்ற எல்லா ஆஞ்சநேயர் கூட விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னா இங்க தீமிதி திருவிழா வருஷா வருஷம் இங்க தீமிதி திருவிழா நடக்கும் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதாவது பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இங்க தீமிதி திருவிழா நடைபெறுதுங்க ஒவ்வொரு வருஷமும் பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை தீமிதி திருவிழா வெகு விமர்சன நடைபெறும் ஆஞ்சநேயர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இந்த வழியாக போற எல்லா வண்டியில் எல்லா கார்ல இருக்கும் பஸ்லக்கும் எல்லாம் இங்க தான் போறாங்க இங்க ஒரு பெரிய பாறையை குறைஞ்சிதான் ஆஞ்சநேயர் சிலை உருவாக்கி இருக்காங்க இந்த தீமிதி திருவிழா இங்க வெகு வெகு விமர்சன நடைபெறும் ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷம் வந்து ஏப்ரல் ஆறாம் தேதி வருது நான் கோயிலை சுற்றிலேயே நிறைய ஆஞ்சநேயரை பார்க்கலாம் குட்டி குட்டி ஆஞ்சநேயர் சேட்டமன்றிருப்பாங்க பார்த்து ரசிக்கலாம் ஆஞ்சநேயருடைய எல்லா ரூபங்களும் சிலைகளையும் சிலைகளையும் வச்சுருந்தாங்க ஆஞ்சநேயர் மட்டும் இல்லாமல் இங்கே எட்டுக்கை அம்மன் சுவாமி சன்னதி இருக்குது அதுவும் இல்லாமல் நம்ம சமயம் சமயபுரம் மாரியம்மன் சரஸ்வதி தேவி அவங்களுடைய சிலைகளும் நிறைய வச்சுருந்தாங்க இந்த சிலைகளும் ரொம்ப பக்தர்கள் கவர்ந்துச்சு இங்கே கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னா நான் ராசிபுரத்துலேருந்து போகலாம் அல்லது ஆத்தூர்ல இருந்து வரலாம் ராசிபுரத்துல இருந்து இங்க நீங்க போறதுக்கு பஸ் டிக்கெட் வந்து பதினாலு ரூபா வாங்குறாங்க ஆத்தூர்ல இருந்து இங்க வர்றதுக்கு டிக்கெட் வந்து இருபத்தி ஒம்பது ரூபா வாங்குறாங்க பஸ் நிறைய இருக்கு டவுன் பஸ் நிறைய நிற்கிது நீங்களும் டைம் கிடைச்சா அவங்க குடும்பத்தோட நம்ம மெட்டலா ஆஞ்சநேயர் கோவில் போயிட்டு வாங்க முடிஞ்சா தீமிதி திருவிழாவையும் பார்த்துட்டு வாங்க